வணக்கம். பக்தி ஒளி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தலைப்பு என்னன்னா, சிறந்த கோயில் எந்த கோயிலுக்கு போனா முழு விமோச்சனம் அடையும். நான் பார்த்த கோயில்கள் முழு விமோச்சனம் அடையக்கூடிய கோயில்கள் முதல் இடத்தை பிடிப்பது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அமாவாசை நடப்பது சால சிறந்தது. எப்பேற்பட்ட நட்சத்திரமா இருந்தாலும், எப்பேற்பட்ட தோஷம் உள்ள ஜாதகமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கஷ்டத்தை கொடுத்து 3 மாதங்களுக்கு அப்புறம் படிப்படியாக குறைந்து 5வது மாதம், 6வது மாதம், 7வது மாதத்துல உங்களுக்கு நல்லது பண்ணி 8வது மாதம், 9வது மாதத்துல எல்லாம் ரொம்ப பெரிய சந்தோஷம் அடைய வைத்து 10, 11, 12 எல்லாம் ஒரு பெரிய மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மலைதான் திருவண்ணாமலை. வர வழியில சந்திரலிங்கம், யமலிங்கம், அடுத்தது வருணலிங்கம். சில பேர் சூரியன் கெட்டு போயிருந்த சூரியலிங்கம் முட்டி போட்டு கும்பிடுவது நல்லது. நந்தியிடம் முட்டி போட்டு கும்பிடுவது நல்லது. நான் 12 மணிக்கு கோயில் முன்னாடி நிற்பேன். என்னோட கிரிவலம் வந்தால் சில விஷயங்கள் நீங்க கற்றுக் கொடுத்து எப்படி வணங்குவது, முதல்ல கோயில்ல எப்படி வணங்கினா நம்மளுக்கு நல்லது நடக்கும், நம்ம தோஷங்கள் விலகும் எப்படி அப்படிங்கிற விஷயத்த அன்று நான் உபதேசம் சொல்வது உண்டு. கலந்துக்கிட்டுங்க, கலந்துக்குங்க. இந்த செய்தியை பார்த்து அமாவாசை அன்று நீங்க திருவண்ணாமலையில சந்திக்கலாம். அடுத்தது பருவதமலை. 35 வயசுக்குள்ள, மீறி போனா 42 வயசுக்குள்ள யாரெல்லாம் இருக்கிறீங்களோ பருவதமலைக்கு ஏறுவது நல்லது. அங்க சுயம்பா நீங்களே தரிசனம் பூஜை பண்ணலாம், தரிசிக்கலாம், தொடலாம். தொட்டு வணங்குவதில் லிங்கத்தை தொட்டு வணங்கக்கூடிய ஒரு பெரிய மலை. தூரத்திலிருந்து பார்த்தா அது பெரிய மலையாக்கும். அந்த மலை அடிவாரத்தில் ஒரு ஐயனார் ஓட கோயில் ஒன்று.
தேவதை வனதேவதை நாகலிங்கம் சொல்லி ஒரு puthu koil ஒன்று. அதில் போய் முட்டி போட்டு வேண்டும் போதோ அதில் 108 தடவை சுத்தும் போதோ அந்த puthu koil தோஷம் விலகக்கூடிய, பரிகார தோஷம் விலகக்கூடிய ஒரு கோயிலாக இருக்குது. ரொம்ப தூரம் போக முடியாதவங்க அந்த மாவட்டத்தை சார்ந்தவங்க அதை போய் கும்பிடலாம். திருவண்ணாமலை வரைக்கும் போனவங்க அங்கே வரலாம். அதே மாதிரி ஒரு முருகன் கோயில் அங்கேருந்து 12 கிலோமீட்டர்ல இருக்குது. போலூர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர்ல இருக்குது. அங்கே முருகனுக்கு மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயில் ஒரு 108 படி இருக்கும். நான் போகும்போது நல்ல மழை, கடைசி நிமிஷத்துல சாத்த போகிற நேரத்துல போய் கும்பிட்டேன். நல்ல தரிசனம் கிடைத்தது. 27 நட்சத்திரமும் கும்பிடக்கூடிய ஒரு இடமாவும் அது இருப்பதால் இந்த 3 கோயிலும் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சுற்றியில் இருக்கக்கூடிய இந்த 3 கோயிலும் கும்பிடுவது நல்லது. அமாவாசைக்கு ஒரு காளி கோயிலையோ அம்மன் கோயிலையோ கும்பிடுவது வழக்கமா வைத்து இருப்பாங்க. முதல் முறையாக ஒரு அமாவாசைக்கு ஒரு சிவனை போய் கும்பிடுவது, திருவண்ணாமலை போய் கும்பிட்டால் பௌர்ணமிக்கு எவ்வளவு பெரிய பலன் கிடைக்குதோ அதை விட 100 மடங்கு பலன் அளிக்கக்கூடிய ஒரு இடம்தான் திருவண்ணாமலை. வரும் காலத்தில் ஒவ்வொரு சித்தர்களோட பெயரை சொல்லி அவங்களோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எங்க போய் கும்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேசுவோம். பக்தி ஒளி நேயர்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கங்கள்.